Praise the Lord. சோதனை. யாக்கோபு அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பதிமூன்று. சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. ஆம், ஆண்டவர் நம்மை ஒருபோதும் சோதனைக்கு உட்படுத்த மாட்டார். இந்த சோதனை கடவுளிடமிருந்து வருது என்று யாருமே சொல்லக்கூடாது. நாம் செய்கிற பாவங்கள், நாம் செய்கிற தீமைகள்னால தான் நமக்கு துன்பங்கள் வருது. அதை நம்ம மறந்துட்டு கடவுள் என்ன சோதிக்கிறாரு, கடவுள் எனக்கு உங்களுக்கு கண்ணே இல்லையா, நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், ஏன் எங்களை தண்டிக்கிறீங்க, இப்படி எங்களை சாத்தானுக்கு ஒப்பு வச்சுட்டீங்களேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் கடவுளை வந்து திட்டுறோம். ஆனால் கடவுள் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் வந்து நம்ம தீமை செய்கிறதையும் அவர் வெறுக்கிறார். நம்மளை தூண்டி விடலை, நீ தீமை செய்யணும் அவர் ஒரு நாளும் நம்மளை ஊக்கப்படுத்தலை. அதே மாதிரி அவர் நம்மளை எந்த விதமான சோதனையும் செய்யலை. இயேசு கிறிஸ்துவை சாத்தான் சோதித்தான். அவர் நாற்பது நாள் கடும் தவம் இருந்தார், உண்ணா நோன்பு இருந்தார். அதுக்கு முன்னாடி கூட அவரை சோதிக்கலை. ஆனால் அவர் கடவுளுக்குள்ள ஆழமாக மூழ்கி இருந்தபோது நாற்பது நாட்கள் அவர் உண்ணா நோன்பு இருந்து வரும்போது சாத்தான் இயேசுவையும் சோதனை செய்தார். அப்போ பாருங்க, அந்த கடவுளுக்கே சோதனைன்னா நம்மளாம் எவ்வளவு தூரம், நம்ம மனிதர்கள். அதற்காக தான் சொல்லியிருக்காங்க, சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபிங்கள்னு. அப்போ அவர் அதிகாலையில் ஜெபித்தார். அதிகாலையில் விழித்து ஜெபித்ததுனால அந்த சோதனையை அவர் சாதனையாய் மாற்றினார். மனிதர்களாகிய நம்மளால் என்ன செய்ய முடியும்? நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் துணையோடு நாம் அந்த சோதனைகளை மீட்டு எடுக்க இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்யணும். அதனால் இனிமேல் கடவுள்கிட்ட இருந்து சோதனை வந்துச்சுன்னு யாருமே சொல்லக்கூடாது. இறை வார்த்தையில் ஆணித்தரமாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பைபிளை படிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். நம் செய்கிற பாவங்கள், மீறுதல்கள், நாம் செய்கிற குற்றங்கள், இதனால தான் நமக்கு பாவம் வருது, சோதனை வருதுன்னு நம்ம முழு மனதோடு நம்ம ஏற்றுக்கிட்டு நாம் ஆண்டவரிடத்துல வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்போமா?
இந்த காலை பொழுது அவருடைய மன்னிப்புக்காக ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபிங்கள்னு. இந்த அதிகாலையில் கூட உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்களுக்கு எந்த சோதனையும், எங்கள் குடும்பங்களுக்கும் எங்களுக்கும் யாருக்கும் எந்த சோதனையும் ஏற்படுத்தாதபடி சாத்தானை எங்களிடத்திலிருந்து எடுத்து போட வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.